பிரிட்டன் தேர்தலில் பதினான்கு ஆண்டு பழமை வாய்ந்த கட்சியை வீழ்த்தி தொழிலாளர் கட்சி ஆட்சி அமைக்க இருக்கும் நிலையில் அந்த கட்சியின் கெயிர் ஸ்டார்மர் பிரதமராக வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. யார் அந்த கெயிர் ஸ்டார்மர்? அறுபத்தோரு வயது கெயிர் ஸ்டார்மர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தொழிலாளர் கட்சியை தோற்றுவித்த கெயிர் ஹார்டியின் பெயரை தன் பெயரோடு வைத்துக் கொண்டார். மனித உரிமை வழக்கறிஞராக இருந்து பின்னர் இங்கிலாந்தின் தலை சிறந்த வழக்கறிஞர்களில் ஒருவராக உயர்ந்தார். நீதித்துறையில் சிறந்த சேவையாற்றியதற்காக ராணி இரண்டாவது எலிசபெத்திடம் உயரிய கௌரவமிக்க நைட் பட்டத்தை பெற்ற ஸ்டார்மர் முதன் முறையாக இரண்டாயிரத்து பதினைந்தில் லண்டனில் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் அடியெடுத்து வைத்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பழமை வாய்ந்த கட்சியின் டேவிட் கேமரூனிடம் தொழிலாளர் கட்சி பெற்ற படுதோல்வியை அடுத்து ஜெரிமி கார்பினிடமிருந்து கட்சி தலைமை பொறுப்பை கெயிர் ஸ்டார்மர் ஏற்றார். காஷ்மீர் விவகாரம் உட்பட வழக்கமாக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை தொழிலாளர் கட்சி கொண்டிருந்த நிலையில் இந்தியாவுடனான ராஜாங்க உறவுக்கு புத்துயிர் அளிக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியில் கெயிர் ஸ்டார்மர் தெரிவித்திருந்தார். பாதுகாப்பு, கல்வி, தொழில்நுட்பம், காலநிலை மாற்றம் ஆகியவற்றில் உறவை நீட்டிப்பதோடு இந்தியாவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தையும் மேற்கொள்வோம் என அவர் அறிவித்திருந்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பின் பிரிட்டன் பொதுத் தேர்தலில் வெற்றி பெறும் மூன்றாவது தொழிலாளர் கட்சி பிரதமர் என்ற பெருமையை ஸ்டார்மர் பெற்றுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.